பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் கோரியுள்ள நவாபாசன நவகிரக கோயிலில் படித்துறை மதகினையும் தங்கும் விடுதியையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கோரியிருக்கின்றார். படித்துறை மதகினை பொறுத்தளவில் ரூபாய் ஐம்பத்தி ஏழு லட்சம் செலவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு இன்றைக்கு அதற்கு பணியாணை வழங்கப்பட்டிருக்கின்றது. மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சட்டமன்றம் முடிந்தவுடன் ஊருக்கு திரும்பியவுடன் அந்த படித்துறை மதகினை கட்டுகின்ற பணியை உடனடியாக தொடங்கலாம் என்பதை அவருக்கு அன்போடு தெரிவித்துக் கொண்டு, அவர் கோரிய பக்தர்களுடைய விடுதி என்பது அது கடற்கரையை ஒட்டி வருகின்ற பகுதி என்பதால் முறையாக அந்த துறையிடம் அனுமதி பெற வேண்டியிருக்கின்றது. ஏற்கனவே துறையின் சார்பில் அதற்குண்டான திட்டம் தயாரிக்கப்பட்டிருக்கின்றது. காலனி பாதுகாப்பிடை, அறைகள் பாதுகாப்பும் இடம், அதே போல் மொட்டை அடிப்பதற்குண்டான மண்டபம், அதே போல் பக்தர்கள் குளியல் அறை போன்றவைகளுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் கோருவதற்காக திட்டம் தயார் நிலையில் இருக்கின்றது. உரிய துறையினுடைய அனுமதி பெற்றவுடன் அந்த பணியும் வெகு விரைவில் டெண்டர் கோரப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்பதை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கரு ராம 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 கருமாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தேவிப்பட்டினம் நவபாஷான நவ கிரக கோவிலுக்கு நிதி ஒதுக்கி தந்ததற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அங்கே ராமேஸ்வரம் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்கள், பெரும்பாலான பக்தர்கள் இந்த நவபாஷான கோவிலுக்கும் வந்து வழிபடக்கூடிய நிலை இருக்கிறது. ஆதலால் அங்கே செய்ய வேண்டிய பணிகளை விரைந்து எவ்வளவு நாட்களுக்குள் செய்து முடிப்பார்கள் என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள், ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் செலவில் அங்கே பாத நடைபாதை அமைப்பது போன்ற எட்டு பணிகளுக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டு ஆணையாளர் அவர்களே அனுமதியும் தந்துவிட்டார்கள். அந்த கால அளவு என்பது ஒன்பது மாத காலங்கள். ஆகவே நீங்கள் ஊருக்கு திரும்பியவுடன் உடனடியாக அந்த பணிகளை துவக்குகின்ற பூமி பூஜை என்று சொல்லுகின்ற அந்த பூஜையை ஆரம்பித்து விடுங்கள். அந்த எட்டு மாத ஒன்பது மாத காலத்திற்குள் அந்த பணிகளை நிறைவு செய்வதற்குண்டான தொடர்ந்து அந்த பணிகளை குறித்து கண்காணித்து அந்த பணிகளை ஒப்பந்த கால அளவிற்குள் முடித்து தரப்படும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கரு மாணிக்கம்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவாடானை தொகுதி திருவொற்றியூர் பிரசித்தி பெற்ற பாதரன்பரியாள் கோவில் அமைந்திருக்கிறது. அந்த கோவிலுக்கு அதிகமான பக்தர்கள் வந்து செல்லும் நிலை இருக்கிறது. அந்த பகுதியில் சுகாதாரம் இல்லாத நிலை காணப்படுகிறது. ஆதலால் அந்த கோவிலுக்கு தேவையான கழிவறைகள் மற்றும் பக்தர்கள் வந்து தங்கி தங்கும் வகையிலே விடுதிகள் போன்ற மற்றும் அந்த கோவிலுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து தர அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
நீங்கள் கோரிய அந்த திருக்கோயிலில் ஏற்கனவே பத்து கழிப்பிட வசதிகள் இருக்கின்றது. தொடர்ந்து ஒருங்கிணைந்த கழிப்பிட வசதிகள் ஏற்படுத்துவதற்காக நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் அதற்குண்டான ஒப்பந்தம் கோரப்படுவதற்குண்டான அடிப்படை பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. வெகு விரைவில் ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த பணிகள் நிறைவேற்றி தரப்படும். காலப்போக்கில் அந்த திருக்கோயிலுக்கு வருகை தருகின்ற பக்தர்கள் அதிகமானதால் இதை முன்கூட்டியே அறநிலையத்துறை அறிந்து அதற்குண்டான பணிகளில் ஈடுபட்டிருக்கின்றது. அதேபோல் அந்த திருக்கோயிலில் இருக்கின்ற அனைத்து பணிகளையும் விரைவாக செய்வதற்கு ஒரு செயல் அலுவலரையும் நியமித்திருக்கின்றோம் என்ற தகவலை மாண்புமிகு பேரவையின் தலைவர் வாயிலாக நம்முடைய உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தர்கள் விடுதி கேட்டார். அந்த பாகம் பிரிவினை என்ற திருக்கோயிலில் ஏற்கனவே பத்து அறைகள் பக்தர்கள் தங்கும் விடுதி இருக்கின்றது. கூடுதலாக இன்றைக்கு பக்தர்கள் வருகை அதிகரித்திருப்பதால் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலித்து வருகின்ற மானிய கூட்டத்தொடரில் அங்கே பக்தர்கள் விடுதி கட்டுவதற்குண்டான அறிவிப்பை தெரிவிப்போம் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தரும் காணிக்கை நகைகளை உருக்கி சேமிப்பு வைப்பு திட்டத்தில் வைத்து அரசு அந்த திட்டத்தை செயல்படுத்துகிறதா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அவர்களே, திருக்கோயிலுக்கு காணிக்கையாக வருகின்ற பலமாற்று பொன்னினங்கள் மாண்புமிகு முத்தமிழ் தலைவர் கலைஞர் அவர்களுடைய அரசாணையின்படி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்தாம் ஆண்டு வரை அந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டிருந்ததால் பல்வேறு திருக்கோயில்களில் நூற்றுக்கணக்கான கிலோக்கள் தங்கங்கள், பலமாற்று பொன்னினங்கள் தேங்கி இருந்ததை அறிந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் ஐந்து திருக்கோயில்களில் உருக்கப்பட்ட அந்த தங்கத்துடைய மதிப்பு நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடி ரூபாய். அதில் வருகின்ற வட்டி தொகை எவ்வளவு என்று கேட்டால் நாலு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாய் ஆண்டிற்கு இந்த ஐந்து திருக்கோயில்களுக்கு வைப்பு நிதியாக வட்டி தொகை வருகின்றது. மேலும் பத்து திருக்கோயில்களுக்கு இருபதாம் தேதி அன்று ஒன்றிய அரசினுடைய தங்க உருக்காலைக்கு அனுப்புவதற்காக சுமார் நூத்தி தொண்ணூத்தி நாலு கிலோ எடையுள்ள பலமாற்று பொன்னினங்கள் தயார் நிலையில் இருக்கின்றது. அவைகளும் உருக்கப்பட்டு வைப்பு நிதிக்கு சென்றால் ஆண்டிற்கு ஏழு கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் இந்த திருக்கோயிலுக்கு கிடைக்கும். இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட போது பல்வேறு இடங்களில் பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. இந்த தங்க நகையை பிடுங்குகின்ற போதெல்லாம் கார்ட்டூன்களை வரைந்து வைத்தார்கள். ஆனால் இந்த தடையெல்லாம் உடைத்தெறிந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திருக்கோயிலுடைய வருவாயை பெறுவதற்காக இந்த திட்டத்தை மூன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையிலே செயல்படுத்துவதற்கு ஆணையிட்டதன் காரணமாக இன்று திருக்கோயில்களுக்கு ஆண்டிற்கு ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு வருமானம் வருவதோடு இந்த திட்டம் முழுமை பெறுகின்ற பொழுது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு ஆண்டிற்கு வருமானம் வரும் என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் பத்து, மாண்புமிகு உறுப்பினர் திரு.